ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் tips tamil tech channel அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போறோம் என்றால், அசல் ஆவணம் இல்லை என்றாலும் நகல் வைத்து நாம் பத்திரம் பண்ணலாம்னு கவர்மெண்ட் ஒரு புது ரூல்ஸ் போட்டு இருக்காங்க. இனி அசல் ஆவணங்கள் இல்லை என்றாலும் பதிவுத்துறையில் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கும் ஆவணங்களின் அடிப்படையில் தங்களது மனை சம்பந்தமான ஆவணங்களை பொதுமக்கள் பதிவு செய்யலாம் என்ற தீர்வு ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு ஆவணங்களை தவறவிட்டிருந்தாலோ அல்லது களவாடப்பட்டிருந்தாலோ கவலைப்படாமல் மனை நிலங்கள் சம்பந்தமான பரிவர்த்தனைகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் என்று பெய்ரா கேட்டுக் கொண்டுள்ளது. 2 மாதங்களுக்கு முன்பு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பான பெய்ரா பதிவுத்துறைக்கு ஒரு முக்கிய கோரிக்கையை விடுத்திருந்தது. பத்திரப்பதிவு பணியை மேற்கொள்ளும் போது அதற்குண்டான அசல் ஆவணங்களை சமர்ப்பிக்கும் நடைமுறையை மாற்றியமைத்து பதிவுத்துறை சட்டப்பிரிவு 55 திருத்தம் செய்திட வேண்டும் என்று தமிழக பதிவுத்துறைக்கு பெய்ரா வேண்டுகோள் விடுத்திருந்தது. அறிக்கையில் அசல் ஆவணங்களை தாக்கல் செய்வதில் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய நடைமுறை சிக்கல்களை விரிவாக விளக்கியிருந்தார். குறிப்பாக களவாடிய ஆவணத்தை சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு திருப்பித் தருவதற்கு குண்டர்களின் உதவியோடு சமரசம் செய்து அவரிடம் பணம் பறிக்கும் செயலும் நடக்கிறது. நகைகளை திருடுவதை விட அசையா சொத்துக்களில் அசல் ஆவணத்தை திருடும் குற்ற செயல் கூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உள்ளன. அசல் ஆவணம் தொலைந்து விட்டாலோ களவாடப்பட்டாலோ சான்றிதழை பெறுவதற்கு பொதுமக்கள் பலமுறை காவல் நிலையத்திற்கு அலைந்து திரிய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதோடு மிகுந்த அலைச்சலுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாவதோடு காலம் நேரம் வீண் விரயமும் மனச்சங்கடமும் ஏற்படுகிறது. காவல்துறையில் வருடக்கணக்கில் காலதாமதம் செய்கிறார்கள். இதனால் பொதுமக்களுக்கு பதிவுத்துறையின் மேல் இருக்கும் நன்மதிப்பும் மரியாதையும் குறைந்து வருகின்றது. அத்துடன் மருத்துவ செலவு உள்ளிட்ட அவசிய அத்தியாவசிய தேவைகளுக்காக கூட தங்களின் அசையா சொத்துக்களை விற்க நினைக்கும் பொதுமக்கள் உடனடியாக விற்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். எனவே பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு அசல் ஆவணங்கள் இல்லை என்றாலும் பதிவுத்துறை சார்பில் பாதுகாத்து வைத்திருக்கின்ற பொது ஆவணத்தின் அடிப்படையில் உரிமையாளரின் ஆவணங்கள் மற்றும் அடையாள அட்டையை உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த அறிக்கையில் பெய்ரா கேட்டுக் கொண்டிருந்தது. இந்நிலையில் அசல் தாய்ப்பத்திரத்தை கேட்காமல் பத்திரப்பதிவு செய்யலாம் என்று உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அமல்படுத்த பதிவுத்துறை தற்போது உத்தரவிட்டுள்ளது. பதிவுத்துறையில் புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். பதிவுத்துறையில் நிலம் சம்பந்தமாக, மனை சம்பந்தமாக ஆவணங்களை பதிவு செய்வது வழக்கம்.
சொத்து விற்பனை தொடர்பான பத்திரங்களை பதிவு செய்யும் போது அதில் தொடர்புள்ள தாய்ப்பத்திரத்தின் அசல் பிரதியை சரி பார்க்க வேண்டும் என்று பதிவு சட்டத்தில் தமிழக அரசு திருத்தம் செய்தது. இது 2022 அமலுக்கு வந்தது. அதாவது பதிவு செய்த அசல் ஆவணங்களை தவறுதலாக தவறவிட்டாலோ அல்லது களவாடப்பட்டு விட்டாலோ அந்த நிலத்தை இன்னொருவருக்கு பதிவு செய்ய முடியாத நிலை கடந்த 2022 பதிவுத்துறை 55 சட்டப்பிரிவின் கீழ் நடைமுறைப்படுத்தியது. இதனால் பலரும் தங்களது நிலத்தை பதிவு செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதாவது சம்பந்தப்பட்ட சொத்துக்கு அசல் ஆவணங்கள் இல்லாமல் அசல் ஆவணங்களின் முன்பகுதியின் நகலை இணைத்து பரிமாற்றம் செய்யக்கூடிய ஆவணத்துடன் இணைத்திட வேண்டும் என்ற உத்தரவினால் அசல் ஆவணங்கள் இல்லாமல் அந்த சொத்தை பதிவு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டது. இதன் மூலம் பினாமி சொத்துக்கள் நடைபெற்றது. அசல் ஆவணத்தை வைத்துக் கொண்டு பணம் கொடுக்கக்கூடிய சம்பவங்களும் பல நடைபெற்றன. துணைத் தலைவர் உடனடியாக இந்த இரு நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி 44,420 என்ற எண்ணிட்ட கடிதத்தை அனைத்து பதிவுத்துறையின் துணைத் தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள், சார் பதிவாளர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார். இதன் மூலம் இனிமேல் அசல் ஆவணங்கள் இல்லை என்றாலும் பதிவுத்துறையில் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கும் ஆவணங்களின் அடிப்படையில் தங்களது மனை சம்பந்தமான ஆவணங்களை பொதுமக்கள் பதிவு செய்யலாம் என்று தீர்வு ஏற்பட்டுள்ளது.